வடக்கு மண்டல அலுவலகத்தில் இதுவரை பெறப்பட்ட ஐநூறு மனுக்களில் நானூற்றி தொண்ணூறு மனுக்களுக்கு தீர்வு காணப்பட்டுள்ளது என வடக்கு மண்டலத்தில் நடைபெற்ற மக்கள் குறை தீர்க்கும் முகாமில் மேயர் ஜெகன் பெரியசாமி தெரிவிப்பு. தூத்துக்குடி மாநகராட்சி சார்பில் வடக்கு மண்டலத்தில் மக்கள் குறை தீர்க்கும் முகாம் மாநகராட்சி மேயர் ஜெகன் பெரியசாமி கலந்து கொண்டு பொதுமக்களிடம் கோரிக்கை மனுக்களை பெற்றுக்கொண்டார். தூத்துக்குடி மாநகராட்சிக்கு உட்பட்ட பகுதிகளில் தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வழிகாட்டுதலின் பேரில் பொதுமக்களின் கோரிக்கைகளை விரைந்து முடிக்கும் வகையில் ஒவ்வொரு மண்டலத்தில் வாரந்தோறும் மண்டல வாரியாக கோரிக்கைகளை கேட்டறிந்து உடனடியாக நிவர்த்தி செய்யப்பட்டு வருகின்றது. அந்த வகையில் தூத்துக்குடி மாநகராட்சி வடக்கு மண்டல அலுவலகத்தில் இன்று நடைபெற்ற மக்கள் குறை தீர்க்கும் முகாமில் மாநகராட்சி ஆணையர் மதுபாலன் தலைமையில் தூத்துக்குடி மாநகராட்சி மேயர் ஜெகன் பெரியசாமி கலந்து கொண்டு பொதுமக்களிடம் கோரிக்கை மனுக்களை பெற்றுக்கொண்டார். வடக்கு மண்டலத்திற்குட்பட்ட வார்டு எண் ஒன்று முதல் பதினாலு மற்றும் இருபதாவது வார்டு பகுதிகளில் வசிக்கும் பொதுமக்கள் கலந்து கொண்டு சொத்து வரி நிர்ணயம், சொத்து வரி பெயர் மாற்றம், திருத்தங்கள், புதிய குடிநீர் இணைப்பு, தண்ணீர் கட்டண பெயர் மாற்றம், தண்ணீர் உபயோக கட்டண விகிதங்கள் மாற்றம், கட்டிட அனுமதி, ஆக்கிரமிப்புகள் அகற்றுதல், பொது சுகாதாரம், உரிமை ஆணை கட்டணங்கள், தொழில் வரி, பாதாள சாக்கடை உள்ளிட்ட மாநகராட்சி சேவை குறித்து பொதுமக்கள் கோரிக்கை மனுக்கள் வழங்கினர். இந்த நிகழ்ச்சியில் மாநகராட்சி மேயர் ஜெகன் பெரியசாமி பேசுகையில், வடக்கு மண்டல அலுவலகத்தில் இதுவரை பெறப்பட்ட ஐநூறு மனுக்களில் நானூற்றி தொண்ணூறு மனுக்களுக்கு தீர்வு காணப்பட்டுள்ளது என்ற அவர், இதில் குடிநீர் இணைப்பிற்கு இருநூத்தி நாற்பத்தாறு பேரும் மற்ற அனைத்து சாலை வசதி கேட்டு விண்ணப்பித்துள்ளார்கள். மே மாதத்திற்குள் மாநகராட்சியின் அறுபது வார்டுகளில் பத்தொன்பது வார்டுகளில் மட்டுமே சாலை வசதிகள் போடப்பட வேண்டியது உள்ளது. அதையும் மே மாதத்திற்குள் முடிக்கப்படும் என்றார். கடந்த மாநகராட்சி பட்ஜெட்டில் மாநகரின் பல்வேறு பகுதிகளில் இளைஞர்களுக்காக விளையாட்டுத் திடல்கள் அமைக்க திட்டமிடப்பட்டு அதற்கான பணிகள் நடைபெற்று வருகின்றது என்றார். ஏற்கனவே மேற்கு மண்டல அலுவலகத்தில் மகளிர் பூங்கா அமைக்கப்பட்டுள்ளது. அதேபோன்று வடக்கு மண்டலத்திலும் கிழக்கு மண்டலத்திலும் மகளிர் பூங்காக்கள் அமைப்பதற்கு நடவடிக்கை எடுக்கப்படும் வருவதாக அவர் தெரிவித்தார். அனைத்து பகுதிகளுக்கும் குடிநீர் முறையாக வழங்கப்பட்டு வருவதாக தெரிவித்த அவர், பொதுமக்கள் வடிகால்களில் கேரி பேக்குகள் போடுவதை தவிர்க்க வேண்டும் என மேயர் ஜெகன் பெரியசாமி கேட்டுக்கொண்டார்.
அவர்களே மற்றும் மாமன்ற உறுப்பினர் நான் நாலு நாள் ட்ரைனிங் அவங்களுக்கு நாலு அஞ்சு ஆறு ஏழு பாதி பேர் அங்கே போயிருக்காங்க. ரெண்டு நாள் லேடிஸ் போயிருக்காங்க. அதில் நானூற்றி தொண்ணூறு தீர்வு கண்டாச்சு பார்த்துக்கோங்க. இதில் மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா குடிநீர் இணைப்பு தான் ஒரு இரநூத்தி நாற்பத்தி ஆறும் ரோடு வந்திருக்கு. ரோடு சொன்ன மாதிரி மே மாதம் கம்ப்ளீட்டாக பழைய தூத்துக்குடியாக இருக்கட்டும், மாநகரத்துக்கு உட்பட்ட அறுபது வார்டுலையும் ரோடு போடப்படும். அது போடுறது மட்டும் ஒரு பத்தொம்போது தான் பெண்டிங் இருக்குது. ஏன்னா வாரம் வாரம் ரிவ்யூ இருக்குது, அதை வந்து அதை வச்சு முடிச்சிருவோம். குறிப்பாக நம்ம சொல்கிறது ஏற்கனவே நம்ம போன மாதம் இருபத்தி ஏழாந்தேதி மாநகரத்தோட பட்ஜெட் தாக்கல் பண்ணோம். அங்கங்கே இளைஞர்களுக்குள்ள விளையாட்டு அது நம்ம பகுதியில் எஸ்எஸ்ஆர் காலனி தான் இங்கே ஒன்று அமைய இருக்குது. இந்த பகுதியில் ஏற்கனவே இன்னொரு பொதுமக்கள் கோரிக்கை ஏற்று ஏற்கனவே நம்ம பார்லிமெண்ட் உறுப்பினர்களால் ஆரம்பித்து வைக்கப்பட்டு ஆரம்பிக்க சொல்லி ஆரம்பிக்கப்பட்ட மகளிர் பூங்கா நார்த் சோனில் ஒன்று வருது, சவுத்துலேயும் ஒன்று வரப்போகுது, நார்த்தில் மிக விரைவில் வந்துடும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம செய்ய வேண்டிய என்னென்னா, மாநகராட்சி நீங்கள் மக்கள் எல்லாம் கிட்டத்தட்ட எவ்வளோ அசஸ்மெண்ட் வருதோ அவ்வளோக்கு தான் ரூபா தருவாங்க. ஒரு உதாரணத்துக்கு எத்தனை ஒரு சில கோடி வருதோ அதுதான் வந்து நம்மளுக்கு வந்து அரசாங்கத்திலிருந்து நிதி கிடைக்கும். அதனோட நோக்கத்தான் போயிட்டுருக்கோம். எல்லாமே நல்லாவே நம்ம செய்கிற சேவைக்கு அவங்க வரி கட்டுறாங்க, தினசரி குடிநீர் கொடுக்கும். பக்கத்தில் உள்ள தூத்துக்குடி டவுனை தாண்டாலே பதினஞ்சு நாளைக்கு ஒரு நிலமை தான் இருக்குது. அந்த நிலமை இன்ன வரைக்கும் இல்லை. கோடையாக இருந்தாலும் மழையாக இருந்தாலும் தினசரி வந்துட்டு இருக்கு. இன்னும் இருபத்தி நாலாயிரம் ஏற்கனவே நம்ம சோனில் நார்த் சோனில் தான் முதல்ல வரப்போகுது. கூடிய விரைவில் அது வந்து நகரம் முழுவதும் வரக்குள்ள சாத்தியம் இருக்குது. நம்ம செய்ய வேண்டிய நீங்கள் சாக்கடையில் தயவுசெய்து கேரி பேக் எதுவும் போடாதீங்க. ரொம்ப ஸ்ட்ரகிளாக இருக்குது. வெயில் நேரத்திலே நம்மளோட சானிட்டரி ஒர்க்கு அதை தான் க்ளீன் பண்ணிக்கிட்டே இருக்கும். கேரி பேக்கை அறவே ஒழிக்கணும். அதனால தான் நாங்கள் வந்து திருப்பி திருப்பி பெட்டி கடை ஏழாயிரம் பேத்துக்கு அந்த கார்டு கொடுத்துருக்கோம். சாலையோர வியாபாரிகளுக்கு அவங்களுக்கு எல்லாம் நடத்தக்கூட அறிவுறுத்த கொடுத்துட்டு இருக்கோம். இன்னும் பொதுமக்கள் நீங்கள் செய்கிற ஒத்துழைப்பு எங்கே விற்க வந்தாலும் நீங்கள் போய் கேட்க வேண்டாம். பழைய மாதிரி நம்ம கறிக்கடையில் பொட்டானில் வாங்கியிருப்போம், உங்களெல்லாம் ஞாபகம் இருக்கும். இல்லை வந்து பூ வந்து இலையில வாங்கலாம். பூ கடையில் தான் நிறைய கேரி பேக் வருது. மீனை கொண்டு போய் ஒரு இலையில வச்சு தான் கட்டி தருவாங்க. அந்த கலாச்சாரமே மாறிட்டு. அதனால் நீங்கள் அதுக்கு தயவுசெய்து மாற வேண்டும். மாறினா தான் அடுத்த லெவலுக்கு போக முடியும். நம்ம வருங்கால சந்ததிக்கு எப்படி நம்ம மரம் வளர்த்து நிறைய மரம் வளர்த்து வளர்த்து விட்டுட்டு போய் ஆக்சிஜன் லெவலு அடிக்கிற வெயில் போனாட்டினா சரியான கோடையை சமாளிக்கிறதுக்கு ரோட்டில் சேடு போட வேண்டிய நிலமை வந்துச்சு. இப்போ மூணு நாளாக அந்த வெயில் வந்துட்டு வருங்காலையிலும் தேவைப்படுற இடத்துல அந்த சேடுலாம் வந்து அமைக்கப்படும். அப்படி ஒரு கட்டம் இருக்குச்சுல வந்து நம்ம அந்த மரம் தான் நம்மளை பாதுகாக்கும். நல்ல நிழல், காற்று, ஆக்சிஜன் லெவல் வரும். அதனால் நம்ம மரம் நிறைய முன்னிருந்து நடத்துகிறோம். நம்ம சாக்கடை தண்ணியை தான், அந்த ட்ரைனேஜ் தண்ணியை நல்ல தண்ணி ஆக்கி வளர்க்கும். இன்னும் நிறைய மரமாக ஆக்கணுங்கிற நோக்கம். சாலை ஓரத்தில் உள்ள டஸ்ட்டை எடுத்து தான் எண்ட் டு எண்ட் ரோடு போடுறோம். நீங்கள் அதனால் செய்ய வேண்டிய கேரி பேக் அதனே உங்களை உறுதிமொழியாக எடுத்துக்கொண்டு இங்கே வந்திருக்க அனைவருக்கும் வாழ்த்துக்களை சொல்லிக்கொண்டு வரிசையாக மனு.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் KaramTVயை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.